Praise Lord. யாவரும் இயேசு நாமத்தினால் வாழ்த்துகிறேன். இன்றைக்கான தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை யாத்திரா புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். யோசுவா அமலேக்கையும் அவன் ஜனங்களையும் பட்டை கருக்கினாலே முறியடித்தான். என்ன இதுல என்ன பேச போறாரு? அமலேக்கியர்களை பட்டை கருக்கினாலே முறியடித்தான். ரைட்டு, இது என்ன பேச போறார் அப்படி கேக்குறீங்களா? மோசே சொன்ன வார்த்தையின்படி யோசுவா புறப்பட்டு போனதுனால் ஜெயித்தான். உனக்கு மேல் இருக்கிற கர்த்தருடைய மனிதன் சொல்லும் வார்த்தையை கேள். தேவ மனிதன் சொல்லும் வார்த்தை மனிதன் சொல்லும் வார்த்தை அல்ல, தேவ மனுஷன் வாயிலிருந்து வருகிற வார்த்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு நீங்கள் இன்றைக்கு நடப்பீர்கள் என்றால், இப்படி சொல்கிறார், வேத வசனம் சொல்லுகிற வார்த்தையின்படி கட்டுப்பட்டு நடப்பீர்கள் என்றால், உங்களை வழிநடத்துகிற நல்ல உண்மையுள்ள பரிசுத்தமுள்ள ஆவியிலே வழிநடத்தப்படுகிற தேவ மனிதனுடைய வார்த்தையின்படி சொல் கேட்டு நடப்பீர்கள் என்றால். எனக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம் உண்டு. என் தகப்பனார், ஆவிக்குரிய தகப்பனார் இடத்தில் ஒரு பெரிய பிரச்சனை சொல்லிக் கொண்டிருந்தேன். நான் இப்படிலாம் பண்ணலான் இருக்கேன், பண்ணலான் இருக்கேன், பண்ணலான் இருக்கேன் அப்படி என்று அவரிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பிரச்சனைகளுக்கு நான் இப்படி செய்யலாம் என்று இருக்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தேன். கேட்டுவிட்டு அப்படி படிக்கட்டு ஏறிக்கொண்டிருந்த மனிதர் திரும்பி பார்த்து, தம்பி அது உனக்கு வேண்டாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். என் மனமே பதறி போய்விட்டது. எவ்வளோ பெரிய பிளான் பண்ணேன், என்னென்னோ செய்ய நினைச்சேன், ஒரு நொடியில இது உனக்கு வேண்டாம், விட்டுவிடு என்று சொன்னார். அப்பொழுது என் மனம் சுக்கு நூறாய் உடைந்தது. நேராய் ஆலயத்துக்கு போய் முழங்கால் போட்டு, எனக்கு இது வேண்டாம், நான் விட்டு விடுகிறேன் என்று அத்தனை தியாகமாய் விட்டு விட்டு வெளியே வந்தேன். இன்றைக்கு ஆசீர்வாதமாய் இருக்கிறேன். ஒரு வார்த்தை என் தகப்பன் அன்றைக்கு சொன்னதை கேட்காமல், அவர் என்னத்தை சொல்றார், என் கஷ்டம் அவருக்கு தெரியுமா, என் நிலைமை அவருக்கு தெரியுமா, என் போராட்டம் அவருக்கு தெரியுமா அப்படி என்று எண்ணியிருந்தால் நான் பெரும் பிரச்சனை சந்திப்பேன். மோசே சொன்ன வார்த்தையின்படி யோசுவா கட்டுப்பட்டு போனான். யுத்தம் முடிந்தது, ஜெயத்தோடு வந்தான். இன்றைக்கு கர்த்தர் சொல்கிற வார்த்தையின்படி கேளுங்கள். உங்கள் நாள் ஜெயத்தின் நாள், அற்புதத்தின் நாள், ஆசீர்வாதத்தின் நாள், வெற்றியோடு முடிப்பீர்கள் என்று என் ஆண்டவர் சொல்கிறார். பெற்றுக்கொள் மகனே, பெற்றுக்கொள் மகனே, அற்புதத்தை காண்பாய். Take this prophetic word. Amen. God bless you.